வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் வழங்குவது உங்கள் SSTAMILNEWS. புழல் பாலாஜி நகரில் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. மாதவரம் தொகுதி புழல் பாலாஜி நகரில் மறைந்த சமூக சேவகர்கள் பிரேம்குமார், ரமேஷ் இவர்களின் இரண்டாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் கிளப் சார்பில் கிரிக்கெட் போட்டி ராஜலிங்கம், சிம்பு, ராமு, முருகன், வினோத், சரவணன் மற்றும் ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் கிளப் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இப்போட்டியில் கிரிக்கெட் வீரர்கள் 20 அணிகளாக விளையாடினர். பின்னர் கிராண்ட்லைன் ஊராட்சி சமூக நலக்கூடத்தில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக கிராண்ட்லைன் ஊராட்சி மன்ற தலைவர் கமுதி அரசு, சமூக சேவகர்கள் பாலாஜி முரளி, ஜெயராஜன், வினோத், வழக்கறிஞர் தமிழா ஆகியோர் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியில் வெற்றி பெற்ற முதல் அணிக்கு ரூபாய் 20,000, இரண்டாம் அணிக்கு ரூபாய் 15,000, மூன்றாம் அணிக்கு ரூபாய் 10,000 மற்றும் பதக்கம் உட்பட கோப்பைகளையும் வழங்கி வாழ்த்தினர். மேலும் ஆட்ட நாயகன், தொடர் நாயகன் விருதுகள் வழங்கப்பட்டது. இதில் ஸ்பார்டன்ஸ் கிரிக்கெட் கிளப்பில் அனைத்து நிலை நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
சிறந்த வீரர், நல்ல ஆட்டம். தேனி ஸ்பார்டன் அணி இரண்டாவது ஆண்டு இனானி பிரேம் ரமேஷ் நினைவு கோப்பை இரண்டாம் ஆண்டு மிக வெற்றிகரமாக நடத்தி முடித்த பரிசு விழா நடத்தப்பட்டுள்ளது. மாண்புமிகு ஊராட்சி மன்ற தலைவர் கமுதி அரசு அவர்கள், மாண்புமிகு 23வது வட்ட வார்டு மெம்பர் ராஜன் பர்னபாஸின் பிஏவும் நண்பருமான வினோத் அவர்கள், இலை உரிமையாளர் பாலாஜி, எலைட் உரிமையாளர், கிரீன் சேனல் உரிமையாளர் போன்ற தொழிலதிபர்கள் கலந்து கொண்டு இந்த பரிசு விழாவை மிக சிறப்பாக நடத்தி கலந்து கொண்டு முடித்து கொடுத்து விட்டார்கள். மிக 20 அணி கலந்து கொண்ட இந்த போட்டியில் 3 பரிசுகளாக பிரித்து மிக அருமையாக நடத்தி கொடுத்த ஸ்பார்டன் அணி நண்பர்களுக்கும் வீரர்களுக்கும் எனது நன்றி.
Yeah.